காட்சியில பாருங்க, ஆயிரக்கணக்கான மக்கள் இன்றைக்கு எண்பத்தி ஆறாவது நாளாக திரண்டு நிற்கிறான். இங்க கோல் ஃபேஸ்ல திரண்டு நின்றாங்களா இல்லையா, அரகலை என்று கோட்டாவை விரட்டுறதுக்கு அது மாதிரி திரண்டு நிற்கிறாங்க பாருங்க. எதுக்காக நிற்கிறாங்கன்னா, பதவி விலகு, எங்க வேலையை நாங்க பார்த்துக்கிறோம், இந்த சண்டையை நிறுத்து என்று சொல்லி என்ன செய்யறாங்கன்னா அத்தனை பேரும் வந்து நின்று போராடி கொண்டிருக்கிறார்கள். போராட்டத்தினுடைய காட்சியை தான் நீங்க பாக்குறீங்க. நெத்தன்யாகுக்கு எதிராக இந்த போராட்டம் நடைபெற்று வருகிறது. இங்க நீங்க பார்க்கலாம் எப்படியான போராட்டம் நடத்தப்படுகிறதுங்கிறத பாருங்க, எவ்வளவு மக்கள் கூட்டம் இருக்கிறாங்கிறத பாருங்க. இதெல்லாம் நெத்தன்யாகுக்கு எதிராக இஸ்ரே இஸ்ரேலுக்குள்ளேயே நடத்தப்படுகிற தாக்குதல்களாக, இந்த போராட்டங்களாக இருக்கிற, வெளியில நடக்கிற போராட்டம்லாம் ரெண்டாவது வச்சுக்கிறீங்க, இது அவங்களுடைய மக்களே அவருக்கு எதிராக நிற்கிறது. இப்ப இந்த போராட்டத்தின் உச்சம் என்ன ஆகும், இலங்கையில என்ன ஆச்சுன்னு நமக்கெல்லாம் தெரியுமில்ல. விலகிட்டு போகணும், அவ்வளவுதான். கடைசியில் விலகிட்டு போய் ஜெயிலுக்குள்ள களி தின்ன வேண்டி வரும். அந்த நாட்டு மக்களே அவனுக்கு செருப்பால் அடிக்கிற காலம் நெருங்கி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் ஹிஸ்புல்லாக்கள் என்னவெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்கிறத நம்ம பார்த்தோம்னு சொன்னா, இன்றைக்கு இஸ்ரேலுடைய முக்கியமான நகரங்கள் ஒன்றாக இருக்கக்கூடிய கிரியாத் ஷமோனா என்கிற நகரம், அந்த நகரத்தினுடைய மேயர் என்ன செஞ்சிருக்கிறாருன்னா சொல்லியிருக்கிறாரு, தொண்ணூறு சதவீதமான மக்கள் நகரத்தை விட்டு வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள். இத்தனை நகரத்தில் நம்ம நினைச்சுக்கிட்டு இருப்போம் இல்லைங்க, காசாவுல மட்டும்தான் குடிபெயர்றாங்க குடிபெயர்றாங்கன்னு. காசாவுல மட்டும் குடிபெயரல, அகதிகளாக போகல, அவனுடைய மக்கள் கிரியாத் ஷமோராவுல மட்டும் தொண்ணூறு சதவீதமான மக்கள் ஊரை விட்டு காலி பண்ணிட்டு போயிட்டாங்க. ஊருக்குள்ள யாருமே இல்லை, வெறும் கட்டாந்தரையா இருக்குது ஊரு, பயந்து ஓடிட்டாங்க. எல்லாருமே ஹோட்டல்களில் தங்க வைக்கப்பட்டிருக்கிறாங்க. நாட்டை விட்டு அஞ்சு லட்சத்துக்கு மேல நாட்டை விட்டு ஓடி போயிட்டாங்க. இப்படியான ஒரு பயங்கரமான சூழ்நிலை அங்கே இருக்குது. மற்ற அஷ்கலான்ல அந்த நிலைமை இருக்குது, மற்ற மற்ற நகரங்கள்ல அந்த நிலைமை இருக்குது. நகரத்தை விட்டே ஓடி போயிட்டாங்க. வாழ்றதுக்கு நாங்க எப்படி வாழ்வோம் தெரியுமான்னு ஆக்கிரமிச்சுக்கிட்டு வந்தவங்க இப்ப இடத்தை விட்டுக்கிட்டு ஓடி போறாங்க. ஹிஸ்புல்லாக்களுடைய தாக்குதல் பயங்கரமாக இருக்கிறது. ஹிஸ்புல்லாவின் ரதுவான் படையணி வெளியேற்றப்படாத வரைக்கும் நாங்க வரமாட்டோம்ட்டாங்க. ரதுவான வெளியேற்றுங்க, நாங்க வர்றோம்ட்டாங்க. ரதுவானை பத்தி ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கிறோம். பயங்கரமான படையணிகளில் மிக முக்கியமான ஒரு படையணி ஹிஸ்புல்லாவின் ரதுவான் படையணி. ரதுவான் களம் இறங்கிட்டாங்கன்னா அழிச்சிட்டு தான் வெளியே வருவாங்கன்னு சொல்லுவாங்க. நேரடி மோதல்கள், துல்லியமான தாக்குதல்கள், அவ்வளவு பயிற்றுவிக்கப்பட்டவர்கள். இவர்களுக்கு நேரடி பயிற்சி கொடுத்தது ஈரான் என்று சொல்லப்படுகிறது. மிக துல்லியமான பயிற்சிகளை பெற்றவர்கள் ரதுவான் படையணி. ஈவன் அதாவது ஹமாஸினுடைய படைப்பிரிவுகளுக்கும் ரதுவான் பயிற்சி கொடுத்திருக்கிறது என்கிற சர்ச்சைகள் எல்லாம் கூட உண்டு. அப்படியான இடத்துல ரதுவான வெளியேத்துங்க, நாங்க உள்ள வர்றோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. எனவே இதுல சில சகோதரர்கள் என்ன கேட்கிறாங்கன்னு கேட்டா, அவன் தான் நம்ம இத்தனை மக்களை கொன்று குவிச்சுக்கிட்டு இருக்கிறானே, இந்த மக்களும் சேர்ந்து அந்த அங்க இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு மடிச்சாங்கன்னா இந்த பிரச்சனை அவன் பயப்படுவான் தானேங்கிறாங்க. ஒன்றை கவனத்தில் கொள்ளுங்கள், இங்கு நடப்பது இடத்திற்கான பிரச்சனை தான், அதில் எந்த மாற்ற கருத்தும் இல்லை. அதாவது பாலஸ்தீனம் என்கிற பூமியை மீட்பதற்கான போராட்டத்தை தான் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்களால் முடியாத நிலையில பொதுமக்கள் தவறுதலாக கொல்லப்பட்டாலே உண்டே தவிர எந்த இடத்திலையும் பாலஸ்தீன போராளிகள் இஸ்ரேலுடைய அப்பாவி பொதுமக்கள் மீது தாக்குதல் நடத்துவதில்லை. மார்க்கத்தில் தடை இருக்கிறதுனால அதை அவங்க செய்யறது கிடையாது. முடிஞ்ச வரைக்கும் இராணுவத்தோடு தான் சண்டை பிடிப்பாங்க. அவங்களுக்கு இது தெரியாம இல்லை. நாலு ராக்கெட்டை தூக்கி மக்கள் வாழுகிற பகுதிகளுக்கு அடிச்சு வீசி ஒரே நேரத்தில் ஒரு ஆயிரம் பேர் செத்து போற மாதிரி இவன் செய்யற மாதிரி செய்ய தெரியாம இல்லை. ஆனால் செய்ய மாட்டாங்க. அதனால தான் பொதுமக்கள் இலக்கு வைக்கப்படாம அவர்களுடைய இராணுவ தளங்களை இலக்கு வைக்கிறாங்க. டெல் அவிவாக இருந்தாலும் இராணுவம் எங்கெங்கெல்லாம் நிற்குதோ அந்த பகுதியில் மட்டும்தான் அவங்க இலக்கு வச்சுக்கிட்டு இருக்கிறாங்களே தவிர பொதுமக்களை அவர்கள் இலக்கு வைப்பதில்லை. ஒன்று. ரெண்டாவது, அங்க வாங்குகிற அடிகளுடைய காட்சிகள் என்னன்னு கேட்கிறாங்க. இதை தொடர்ந்து பார்த்து வாராக்களுக்கு தெரியும், இஸ்ரேலுக்குள்ள நடக்கக்கூடிய காட்சிகள் லேசில் வெளியே வராது. ஏன்னா அங்க அத்தனை ஊடகங்களும் ஜசீரா வெளியேற்றப்பட்டு விட்டார்கள், மயாதீனுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. எந்த ஒரு ஊடகங்களுக்கும் அங்கிருந்து செய்தியை சொல்ல முடியாது. ஈவன் அந்த நாட்டினுடைய ஊடகங்களுக்கு அவங்க எட்டு நிபந்தனைகளை போட்டு எந்த செய்தியும் வெளியே சொல்லக்கூடாதுன்னு தடை விதிச்சிருக்கிறாங்க. அதனால நிறைய வீடியோக்கள் வராது. அப்பப்போ வர்ற வீடியோக்களை அவங்க அடி வாங்குற வீடியோக்களை தான் நம்ம காட்ட முடியும் என்பதை தெரிஞ்சுக்கிறேங்க.